உங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் குபேந்திரன் பேசுகிறேன். இது வந்து மிக மிக ஒரு அற்புதமான தகவலுங்க. அதாவது நம்ம ஜாதகத்தில் எந்த கிரகம் பலம் இழந்து இருந்தாலும் அந்த கிரகத்தை வந்து வலுப்படுத்தும் முறை இது. அதாவது இப்போ நம்ம ஒரு இப்போ மேஷ லக்னம்னு வச்சுக்கோங்க. உதாரணத்துக்கு மேஷ லக்னத்தில் ஒருத்தர் பிறந்திருக்கிறாருன்னா அந்த லக்னத்துக்கு வந்து யோகத்தை செய்யக்கூடிய கிரகங்கள்னு வரிசையை முதல் பார்த்தீங்கன்னா செவ்வாய், சூரியன், குரு, அதுக்கப்புறம் சந்திரன். இந்த கிரகம் தான் முதல் தரமான யோகத்தை கொடுக்குங்க. இந்த கிரகம், இந்த சொன்ன இந்த நாலு கிரகங்கள் வந்து மேஷ லக்னத்துக்கு வந்து ஏதாவது ஒரு தீய ஸ்தானத்துலேயோ ஆறு எட்டு பன்னிரெண்டாம் இடம் இதை மாதிரி மறைஞ்சிருந்துன்னு வச்சுக்கோங்க. இந்த கிரகத்தை வந்து நம்ம வலுப்படுத்தணும்னா அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து நல்ல பலனை கொடுக்கறதுக்கான அமைப்பு ஏற்படும். அதாவது அந்த வரிசையில் அதே மாதிரி வந்து ரிஷப லக்னம், ரிஷப லக்னத்துக்கு யோகத்துக்குடைய கிரகங்கள்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரன், புதன், சனி. அதே மாதிரி வரிசையாக நம்ம சொல்லிட்டு வரலாம். அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா மிதுன லக்னத்துக்கு யோகத்துக்குடைய கிரகங்கள் பார்த்தீங்கன்னா புதன், சுக்கிரன், சனி. கடக லக்னத்துக்கு யோகத்துக்குடைய கிரகங்கள் வந்து சந்திரன், செவ்வாய், குரு. சிம்ம லக்னத்துக்கு யோகத்தை கொடுக்க கிரகங்கள் பார்த்தீங்கன்னா சூரியன், செவ்வாய், குரு. கன்னியா லக்னத்துக்கு யோகத்துக்குடைய கிரகங்கள் பார்த்தீங்கன்னா புதன், சுக்கிரன், சனி. துலா லக்னத்துக்கு யோகத்துக்குடைய கிரகங்கள் பார்த்தீங்கன்னா சுக்கிரன், புதன், சனி. விருச்சக லக்னத்துக்கு யோகத்துக்குரிய கிரகங்கள் பார்த்தீங்கன்னா செவ்வாய், குரு, சந்திரன், சூரியனும் கொடுப்பார். தனுசு லக்னத்துக்கு யோகத்துக்குரிய கிரகங்கள் பார்த்தீங்கன்னா குரு, செவ்வாய், சூரியன். மகர லக்னத்துக்கு யோகத்துக்குரிய கிரகங்கள் பார்த்தீங்கன்னா சனி, சுக்கிரன், புதன். கும்ப லக்னத்துக்கு யோகத்துக்குரிய கிரகங்கள் சனி, சுக்கிரன், புதன். மீன லக்னத்துக்கு யோகத்துக்குரிய கிரகங்கள் பார்த்தீங்கன்னா குரு, செவ்வாய், சந்திரன். இதுதான் ஒவ்வொரு லக்னத்துக்கு யோகத்துக்குரிய கிரகங்கள். இந்த வரிசையை நம்ம பார்த்தோம். இப்போ வந்து அந்த அடிப்படையில் இப்போ உங்களுக்கு வந்து இந்த லக்னம் மட்டும் தெரிஞ்சு வச்சுக்கிட்டா போதும். நீங்கள் உங்கள் லக்னத்துக்கு வந்து நான் மேற்கொண்ட சொன்ன கிரகங்களை வந்து ஆறு எட்டு பன்னிரெண்டில் மறைஞ்சிருந்து யோகத்தை கொடுக்கக்கூடிய கிரகங்கள் மறைஞ்சிருந்துன்னு வச்சுக்கோங்க. இப்போ நான் சொல்கிற விஷயத்தை நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அந்த கிரகத்தோடைய பலன் வந்து உங்களுக்கு உறுதியாக கிடைக்கும். சரிங்களா? அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா ஒரு ஜாதகத்தில் சூரியன் வந்து பலம் இழந்துட்டாருன்னு வச்சுங்க. அவர் வந்து நீச்சஸ்தானம், கிட்டத்தட்ட துலாத்தில் போயிட்டு அவர் வந்து சுவாதி நட்சத்திரத்தில் முழுமையாக நீச்சம் அடைஞ்சிடுவாருங்க. நீச்சம் அடைஞ்சிட்டு நீச்சம் அடைஞ்சிருந்தாலும் இந்த மேஷ லக்கணத்துக்கு நான் சொன்ன யோகமான லக்கணத்துக்கு வந்து அவர் அஞ்சுக்குரிய ஒரு நீச்சமாகிறது தோஷம் தானே இல்லையா? அதே மாதிரி ஒரு பன்னெண்டாம் இடத்துல மறைஞ்சிருந்தாலும், ஒரு ஆறாம் இடத்துல போயிட்டு கன்னி ராசியில் போய் மறைஞ்சிருந்தாலும், எட்டில் போய் விருச்சிகத்தில் அவர் மறைஞ்சிருந்தாலும் தோஷம்தான். அதாவது பாவகிரகங்கள் மறைஞ்சிருந்தால் நல்லது நல்லதுன்னாலும் முழு சுபகிரகங்கள் வந்து அதாவது அந்த லக்னத்துக்கு யோகா யோகர் வந்து மறையிறது தோஷம்தான். அதனால் இப்போ சூரியன் ஒரு ஜாதகத்தில் மறைஞ்சிருந்ததுன்னா அவங்க என்ன பண்ணணும்னா, தினசரி காலையில் எந்த நாளாக இருந்தாலும் காலையில் ஆறுலேருந்து ஏழுக்குள்ளே சூரியன் உதிச்சதும் காலையில் முடிஞ்சால் குளித்தா ரொம்ப சிறப்பு. அப்படி குளிக்க முடியல கையை காலால் பல்லு தேய்ச்சிட்டு மழை ஜலம் கழிச்சிட்டு சூரியனை போய் நல்லா நமஸ்காரம் பண்ணணும். சூரியனை வந்து நல்லா கையெழுத்து கும்பிட்டு மானசீகமாக ஓம் சூர்யாய நம, ஓம் ரவியே நம, ஓம் அதுன்னு சொல்லிட்டு ஒரு சூரியனுடைய போற்றி இருக்குது. அதேமாதிரி சூரியனுடைய காயத்ரி மந்திரம் இருக்குது. ஓம் அஸ்வத் பஜாய வித்மகே பாச ஹஸ்தாய தீகிமகி தன்னோ சூரிய பிரஜோதயாத்து. இது ஒரு சூரிய காயத்ரியில் ஒரு மந்திரம். இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் தினசரி சூரியனை பார்த்து ஒரு ஆறு முறை அதேமாதிரி சொல்லிவிட்டு கையெழுத்து கும்பிட்டு என் பித்ருவே எனக்கு எல்லா வகையிலும் எனக்கு கூட இருந்து க என்னுடைய வழி வழி நடத்தணும்னு சொல்லிட்டு அவர் மானசீகமாக மண்டிட்டு பிரார்த்தனை பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக உங்களுடைய சூரியனுடைய ஆற்றல் உங்களுக்கு கண்டிப்பாக பெருகும். உங்கள் சூரியனால் கிடைக்கக்கூடிய நன்மைகள் கண்டிப்பாக கிடைச்சே தீரும். இது வந்து என் அனுபவத்தில் நான் சொல்கிறேன். எனக்கு சூரியன் வந்து எனக்கு நாலாம் அதிபதி ரிஷப லக்னம். அவர் வந்து ஆறாம் இடத்துல நீச்சம். நீச்சம்னு சொல்ல முடியாது, சாகம் மூணாம் பாகத்தில் வந்து வெளியே வந்துட்டார் முழுமையாக. இருந்தாலும் நான் தினசரி சூரிய வழிபாடு செய்கிறேன். கண்டிப்பாக நல்ல பலனை தான் கொடுத்துட்ருக்காரு. சரிங்களா? அடுத்ததாக பார்த்தீங்கன்னா